கேள்விக்கு முன்னாடி நீங்க உங்க அம்மா கிட்ட க கடைசியா எப்ப அடி வாங்குனீங்க, ஏன் வாங்குனீங்க?
என்னடா இப்படி தான் கேட்டீங்க, செக்கெல்லாம் கேள்வி கேட்குறான். அம்மா கிட்ட, அம்மா பயங்கர ஸ்ட்ரிக்டான பொம்பளை. எங்கள் வீட்டுக்கு கிழவரத்து வீட்டில் எங்கள் அத்தை பையன் ராக்கியா கவுண்டர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பெரிய பொண்ணு பேர் மணின்னு பேர். அது நான் தான் இடுப்பில் வச்சு வளர்ப்பேன். அந்த காலத்தை குழந்தைகளுக்கு கடிச்சு வச்சிடும். பிடிக்கும் கோவம் வந்து எங்கள் போய் கடிச்சு வச்சிடும். இது உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. குழந்தைங்க வந்து பிடிக்கலன்னு சொன்னால் தப்பு நாய்க்கு போய் கடிச்சு வச்சிடும். அது பலதெல்லாம் அந்த பொண்ணு கடிச்சு பல்லெல்லாம் பதிக்கும். அந்த மாதிரி பொண்ணு. அது வந்து இப்போ ஊர்லேருந்து எங்கள் மாமன் பையன் வந்தான். இப்போ கிராமப்புறங்களில் இப்போ இந்த காலத்து வீடு எதுவுமே கிடையாது. கிராமப்புறத்தில் வ வழிப்போக்கில் உட்கார்றதுக்காக வீட்டு வாசலில் ரெண்டு திண்ணை இருக்கும். அதாவது ரெண்டரை அடிக்கு ரெண்டு அடிக்கு ஒரு திண்ணை, கதவு வெளியில் இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம், பெஞ்சு போட்ட மாதிரி இருக்கும். அதில் அந்த திண்ணையில் வந்து ஒரு திண்ணையில் நான் பம்பர் ஆட்டினேன். பம்பரம் அந்த அந்த ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி கூட பம்பர் நிற்கணும், அங்கேயா இருக்கும், வெளியே கொடுக்கக்கூடாது. எங்கள் மாமா பையன் அந்த அந்த திண்ணையில் பம்பர் ஆட்டினான். அவன் முத முதல்ல வந்திருக்கான் இல்லையா, அவனுக்கு கண்ட்ரோல்லாம் போய் அந்த பொண்ணுகிட்ட சொன்ன பம்பர் ஆடுறேன் கண்ணில் பட்டுறேன்னு சொன்னால் கேட்கணும், நீ விட்டுட்டு போன்னு சொன்னால் அது ஏ நான் ஏன் போகணும் அப்படின்னு நின்று இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு பத்து வயசு இருக்குது. இப்போ ரெண்டாவது தடவை அவன் லட்சுமணனை வந்து பம்பரத்தை விட்ட உடனே அது போய் டப்புன்னு திண்ணையில் பட்டு நேராக வந்து கண்ணு கடிச்சிச்சு. பம்பரத்தோட ஆணி வந்து ஆணி வந்து என்ன கண்ணு அடிச்சு ரெண்டு உடனே சும்மா வாய் திறந்தாலே மூட மாட்டான். இப்போ அடிபட்டுக்கு ரத்தம் வந்து என்ன ஆகுது, திறந்த வாய் இப்படி அப்படி போயிட்டே இருக்குது, இன்னும் முடிக்கல. அப்படி அழுவான். அடுத்த உடனே எங்கள் அம்மா பார்த்தா என்னாச்சு என்னாச்சு வந்து பார்த்தா இந்த மாதிரி கண்டார் வந்துடனே எங்கள் அம்மா ஒன்றுமே பண்ணல. வேறுமணி சொன்ன கேள்விதான். வாடான்னு கத்தாழ நாட்டில் அடிவாங்க யாருக்கு? கத்தாழ நாடு தெரியுமா? கத்தாழை கத்தாழை உரிச்சி போட்டுவாங்க வீட்டில். அந்த உரிச்சி போட கத்தாழ நாட்டில் யாரும் அடி வாங்கி அடி வாங்கிங்களா? நான் அடி வாங்கியிருக்கேன். கத்தாழ நாடு வந்து நீளமாக இருக்கும், அந்த ஒரு அஞ்சாறு பீஸாக உரிச்சி போட்டுருப்பாங்க. அந்த கத்தாழ நாடு வெயில் காஞ்சிட்டு இருக்குது. எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ ஏன்டா பண்ண? அம்மா நான் பண்ணுமா, லட்சுமணன் தான்மா பண்ணேன். நீ எப்படி ஆடுனா அவன் ஆடுதானே, நீ ஆடாடா அவன் எப்படி ஆடுவான், நீ ஆடு உன்னை பார்த்து அவன் ஆடிக்கிறான்னு சொல்லிட்டு அடிச்சா ரத்தம் பின்னாடி தொடையில கிழிஞ்சிது, ரத்தம் ஒழுகுது. ஆஃப்டர் ஆயில் போட்டிருக்கோம். நாலு இடு குளித்தாங்க. தொடையிலேருந்து சி சிம்மின் ரத்தம் பீறிட்டு வருது. நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். நான் செய்யலன்னு சொல்கிறேன், நீ என்னை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இனிமேல் நான் வாழ்ந்து பிரயோஜனமாக சொல்லிட்டு நம்ப மாட்டேங்க. நேரம் கிராமப்புறத்தில் ஒத்த கதவு இருக்கும். ஒத்த கதவு எந்த வீட்டில் இருக்குது உங்களுக்கு இருக்குதா? இப்போ ரெட்டை கதவு வந்து ஒத்த கதவு வீடு ஒரு ரெண்டு மூணு பட்டை இருக்கும். ஒத்த கதவு ஒரே தாள் போட்டு போட்டுப்பாங்க. இருக்குதா ஒத்த கதவு? அந்த ஒத்த கதவுல மேலே ஏறி பரனில் சுருக்கு போட்டு கயிறு தேடுறேன். நான் உயிரோட இருக்க மாட்டேன், தற்கொலை பண்ணிக்கன்னு சொல்லிட்டு மேலே போனால் நம்ம அட்டாரின்னு சொல்லுவாங்க, பரன்னு சொல்லுவாங்க. நேராக அந்த கதவு மேலே ஏறி அந்த மோகிட்ட பிடிச்ச உடனே எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து ரெண்டு காலை பிடிச்சி தற்கொலை பண்ணிக்க போகிறேன். ரெண்டு கால் தொங்குறாங்க. அந்த ரெண்டு குண்டு பொம்பளைகளை தாங்குற அளவுக்கு நான் பிடிச்சிக்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக திரும்ப பிடிச்சி உள்ள நான் செத்து போவேன் உடனே சொல்லி தகராறு பண்ணி அப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் இழுத்து போட்டாங்க.
இழுத்து கீழே போட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப ஊர்லேயே ஒரு புத்திசாலி பையன் நான். எங்கள் பெரியம்மா வந்து எங்கள் அம்மாவோட சொந்த அக்கா. அவங்க சொன்னாங்க, ஏன்டா சாமி ஊருக்கெல்லாம் புத்தி சொல்கிற பையன் நீ இப்படி பண்ணிட்டியாடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏதாவது ஆசை மோசம் போயிருந்தா அப்புறம் நாங்கெல்லாம் உயிரோட என்னடா பிரயோஜனம்னாங்க. அந்த கோபமெல்லாம் போய் திங்க் பண்ணி பார்த்தா இதை விட முட்டாள்தனம் வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சி நைட்டு பூரா அழுதேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெரியம்மா தோட்டத்துக்கு போவேன். போனோம்னா அது பிரச்சனையாகி போகணும்னு ஒரு ஆறு மாதம் தோட்டத்துக்கு போகவே இல்லை. இப்படி வந்து புக்கிலே எழுதியிருக்கேன் நான். இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலை பண்ணிக்கு போய் தப்பிச்சதை நான் புக்கில் எழுதியிருக்கேன்.